சான்சு என்ற சீன தத்துவ ஞானி சொல்லுவார் வந்து, இராணுவத்துக்கு பாவிக்கிற அவ்வளவு மூல உபாயங்கள் தந்திரோபாயங்களும் வந்து வணிகத்திலையும் பாவித்தா நல்ல உயர்ச்சி அடையலாம் உண்டு. அதே மாதிரி அன்றாட வாழ்க்கையிலையும் பாவிக்கலாம் போல இருக்குது. தலைவர் பிரபாகரன் வந்து என்ன செய்வார்னு சொல்லி சொன்னாவாம், அதாவது இனி இல்லையண்டு உயர்தரமான ஆயுதங்களை தான் வாங்குவாராம். அப்போ நானும் அவற்றை ஒரே அவரை தான் யோசித்து யோசித்து எப்போ அவற்றை வழியில் போகாமல் தவறி போகிறோமோ அப்போ நாங்கள் தாண்டு போகிற மாதிரி இருக்குது. இந்த பாருங்க, இதில் மூன்று வாள் வாங்கி வச்சுருக்கிறோம். இதில் ரெண்டு வாள், ஒன்று பூலோன் புரோன்றது, அது வந்து ஆக விலை குறைஞ்ச வாள். மற்றது அந்த ஆரஞ்சு கலரில் இருக்கிற வாள் இருக்குதல்லோ, அது வந்து எக்கோண்டு அமெரிக்கன் தயாரிப்பு, விலை கூடினது. அது ஐம்பது சிசி வேகத்தில் ஓடும், பயங்கர வேகத்தில் ஓடும். அப்போ நான் பார்த்தேன், இது நாற்பது சிசியில் இருந்தது. ஆனால் அது சரியான விலை குறைவு. இது இந்த பூலோன் ப்ரோன்ற வாள். இப்போ நான் காட்டுற வாள் வந்து எலக்ட்ரிக் வாள். அது சில நேரம் சும்மா சின்ன சின்ன வேலைகளுக்கு பாவிக்கிறாங்க. அப்போ மற்ற வாள் ரெண்டும் வந்து பெட்ரோலில் ஓடுறது. அப்போ அது நாற்பது சிசி தானே, நல்லா அதுவும் பரவாயில்ல தானே என்று பார்த்தால், தலைவற்ற அந்த ஆலோசனை வந்து அவருடைய அந்த வடிவம் வந்து வேலை செய்து என்னன்னு சொல்லி சொன்னால், இவர் வந்து அந்த மற்ற வாழ் இருக்கிறாரல்லோ பூலோன் ப்ரோ, அது நாற்பது சிசி என்று சொன்னாலும் அந்த வேகத்தை வந்து அப்படியே வச்சிருக்காது. நாற்பது சிசி நாங்கள் பிடிச்சிருக்கும் போது டக்குன்னு குறைஞ்சிரும். ஆனால் இந்த வாள் இருக்குல்ல, வந்து இப்போ மஞ்சளாக நான் வெட்டுற நெக்கோன்னு சொல்லி அமெரிக்காவில் தயாரித்த நல்ல வாள் அது. அது வந்து ஐம்பது சிசி சும்மா வச்சோன்னா பாருங்க எல்லாம் வெட்டி தள்ளி விடுது, உடனே வெட்டி தள்ளி விடுது. அது எவ்வளோ நேரம் வந்து அந்த ஐம்பது சிசி நாங்கள் ஆக ஆறு முடுகல் உயரத்தில் வச்சிருக்கிறோமோ, அதாவது ஹை ஸ்பீடில் வச்சிருக்கிறோமோ அப்படி நிற்கும். சும்மா பட்ட பட பட்டன்னு வெட்டி கொண்டு போகும். அப்போ இதைத்தான் ஒரு இந்திய இராணுவ தினர் சொல்லி சொல்லியிருந்தார் ஒரு இராணுவ அதிகாரி. நாங்கள் எங்கட ஆயுதங்கள் வந்து முல்லைத்தீவு காட்டில் நாங்கள் புலிகளோட சண்டை பிடிக்கும்போது எங்கட ஆயுதங்கள் வந்து பத்துக்கு ஆறு ஏழு தான் வெடிக்குதாம், மற்றபடி வெடிக்குது இல்லை. ஆனால் புலிகளோட ஆயுதம் வந்து பத்துக்கு பத்தும் வந்து வெடிக்குது. அப்போ வைக்கிறாங்க எங்களை புள்ளந்து எடுக்கிறாங்களான்னு சொல்லி சொல்லியிருந்தார். அது மாதிரி பார்த்தீங்களா, ஒவ்வொரு நாளும் வந்து நாங்கள் தலைவரை யோசிக்க வேண்டிய நிலைக்கு கொண்டு வந்து நம்ம விட்டுட்டு போயிட்டார். பாருங்க, நான் இன்றைக்கு காட்டுக்குள்ளே விறகு வெட்டி கொண்டு நிற்கிறேன். வாழ்தல் இனிது மக்களே. நான் உங்களுக்கு முன்பு சொன்ன மாதிரி இந்த பட்டை மரங்கள், முறிஞ்சு விழுந்த மரங்கள் அதுகளை வெட்டி அடுக்கி கொண்டிருக்கிறோம். இனி ஒரு வாகனத்தில் ஏற்றி கொண்டு போய் அதை நான் அன்றைக்கு காட்டினேன் சூடேற்றி அதுக்கு பக்கத்தில் வடிவாக அடுக்கி வைக்க போகிறோம். என்னென்னு சொல்லி சொன்னால், சுழியத்துக்கு கீழே அஞ்சு பத்து பாகைக்கு கீழே போச்சுன்னு சொல்லி சொன்னால் அந்த விறகு ஒன்றோட ஒன்று ஒட்டிடும்.
இன்னும் வரலாம் வரலாம், இன்னும் வாங்க, இன்னும் வாங்க, இந்த பக்கமாக வாங்க. ஓகே, இன்னும் வரலாம், வாங்க வாங்க. பார்த்தீங்களா, நாங்கள் இந்த வாகனத்தில் விறகு ஏற்றுற வண்டி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மேஸ்டா. அட பாவீங்களா.